வீரபாண்டி கௌமாரியம்மன் திருக்கோவிலுக்கு சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபயணமாக காவடி எடுத்து தேவராட்டமாடியும் காணிக்கை செலுத்தி வரும் கிராமத்தினை பற்றி இன்று காணலாம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிகவும் இயற்கை சூழ்ந்த நகரமாக கருதப்படுவது போடிநாயக்கனூர். போடிநாயக்கனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செய்து வந்தவர்கள் ராஜகம்பளத்து நாயக்கர்கள். ராஜகம்பளத்து நாயக்கர் வம்சத்தைச் சேர்ந்த ராஜு நாயக்கர் என்பவர் முதன் முதலாக போடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செய்து வந்தார். இவருடைய வம்சத்தைச் சேர்ந்த நபர்களே தற்பொழுது போடி அருகே சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கரட்டுப்பட்டி எனும் கிராமத்தில் தற்பொழுது வரை வசித்து வருகின்றனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வாழும் இந்த பகுதியில் ராஜகம்பளத்து நாயக்கர் மட்டுமே வாழ்ந்து வருகின்றனர். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக ராஜகம்பளத்து நாயக்கரை சேர்ந்த கரட்டுப்பட்டி கிராம பகுதியைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் தேனி அருகே வீரபாண்டியில் உள்ள கௌமாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் வருஷக்காவடி எடுத்து தங்கள் நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருகின்றனர். வீரபாண்டி கௌமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ள இடத்திலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல் உள்ள கரட்டுப்பட்டி கிராம பகுதியிலிருந்து ராஜகம்பளத்து வம்சத்தை சேர்ந்த நபர்கள் இன்று வரை நடைபயணமாக கௌமாரியம்மனுக்கு தேவராட்டத்துடன் ஆடி காவடி எடுத்தும் தனது நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருகின்றனர். சித்திரை மாதம் என்றாலே வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதினால் சாலைகளில் அதிகமாக வெப்பம் காணப்படும். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் காலங்களில் செருப்பில்லாமல் பத்து அடி நீளம் கூட நாம் செல்ல முடியாது. தெய்வீக சக்தியும் உடல் வலிமையும் பெற்ற ராஜகம்பளத்து நாயக்கர்கள் அனைவரும் இந்த வெப்பத்தினை பொருட்படுத்தாமல் கரட்டுப்பட்டி கிராமத்திலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீரபாண்டி கௌமாரியம்மன் திருக்கோவிலுக்கு சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவரும் ஒரே மாதிரியாக தேவராட்டங்களை ஆடி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கௌமாரியம்மனை தரிசித்து வருகின்றனர். முன்னூறு வருடங்களுக்கு மேலாக தொடங்கப்பட்ட இந்த காவடி எடுக்கும் நிகழ்வானது இன்று வரை இந்த ராஜகம்பளத்து நாயக்கர் சமுதாய மக்களிடையே பரவி வருகிறது. சிறு குழந்தைகளும் பெரியவர்களும் பெண்களும் அனைவரும் ஒரே மாதிரியாக அந்த கிராமத்திலிருந்து நடைபயணமாக மேற்கொண்டு வெப்பத்தையும் பொருட்படுத்தாமல் பல்வேறு தெய்வீக பாடல்களையும் பாடி அந்த கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வீரபாண்டி கௌமாரியம்மனை தரிசித்து வருகின்றனர்.
சாதாரண மக்கள் முதல் அரசியலில் ஈடுபட்டு வரும் அரசியல்வாதிகள் வரை எந்த ஒரு செயலை செய்தாலும் காலப்போக்கில் பல்வேறு சாத்திர சம்பிரதாயங்களை மறந்துவிட்டு மற்றொரு செயல்களை செய்து வருகின்றனர். ஆனால் இந்த ராஜகம்பளத்து நாய்க்கர் மக்கள் அனைவரும் காலங்கள் கடந்தாலும் தெய்வீக பணியில் இன்று வரை தனது முழு மனதுடன் செயல்பட்டு வருகின்றனர். விஞ்ஞான உலகில் கார் உட்பட பல்வேறு போக்குவரத்துகள் அதிகமாக இருந்தாலும் கூட தெய்வீகத்தையும் மன உறுதியை மட்டுமே நம்பி இன்று வரை காலில் செருப்புகள் கூட அணியாமல் ஒரே மாதிரியாக தேவராட்டங்கள் ஆடி காவடி ஆட்டம் ஆடியும் அந்த தேவராட்டங்களிடையே பெண் வேடமிட்டும் பல்வேறு வேடங்களிட்டும் ஒரே ஒரே மாதிரியாக நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் தேவராட்டங்களை ஆடி தங்கள் காணிக்கைகளை செலுத்தி வருகின்றனர். மேலும் இந்த தேவராட்டங்கள் ஆடும் பொழுது பெண் வேடமிட்டும் ராஜா ராணி, சிவன் பார்வதி மற்றும் பல்வேறு வேடங்களிட்டும் தங்கள் தேவராட்டங்களை ஆடி காணிக்கைகளாக அம்மனுக்கு செலுத்தி வருகின்றனர் இந்த ராஜகம்பளத்து நாய்க்கர் மக்கள்கள். ஒரு கிலோமீட்டர் இரு கிலோமீட்டர் அல்ல, இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொடர் நடையாகவும் தேவராட்டங்கள் ஆடி கௌமாரியம்மனை தரிசித்து வரும் இந்த ராஜகம்பளத்து நாய்க்கரின் செயல்கள் அனைத்தும் பார்ப்பவர்களை இன்று வரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.